சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு உங்க முயற்சி ஸ்தானாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்ர பகவான் தனஸ்தானத்துல வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார் இந்த தரஸ்தானத்து சுக்கரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டு அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோ வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு செக் பண்ணி பாத்துக்கோங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு தனஸ்தானத்துல சுக்கரன் அமர்வது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல பேச்சு பிரமாதமா இருக்கும் ஆடம்பரமான பேச்சு இருக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை அமையும் சொகுசான வாழ்க்கை அமையும் கலை ரசனை அதிகரிக்கும் எதையுமே ரசனையோட அணுகுவிங்க உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும் அடுத்தவங்களை கவரும் விதத்துல உங்க பேச்சு இருக்கும் இசையில சிலருக்கு ஆர்வம் அதிகரிக்கும் இருக்கவங்களுக்கும் இருக்கவங்களுக்கும் இந்த நல்ல முன்னேற்றம் பொருளாதார வரவும் அதிகரிக்கும் சகோதர உறவுகளோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கி நல்ல பாண்டிங் இருக்கும் சகோதர ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் உங்க உழைப்பை விட இந்த காலகட்டத்துல வருமானம் அதிகரிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு பண வரவுங்கிறது நிச்சயம் சூப்பரா இருக்கும் சாஸ்திர ஈடுபாடு நிறைய மீனராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் அன்பர்கள் ஏதாவது தங்கமோ வெள்ளியோ இந்த மாதிரி ஆபரணங்கள் வாங்குவீங்க கலை துறைகள்ல இருக்கவங்களுக்கு வருமானம் கூடும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் உங்க பெயரும் புகழும் சமுதாயத்துல அதிகரிக்கும் பட்டு ஜவுளி பழம் காய்கறி வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இது மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துக்கு தட்டுப்பாடு இருக்காது கடன்களை அடைக்கறதுக்கு உண்டான வழி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் காதலிக்கிறவங்களுக்கு காதல் திருமணம் கை கூடி வரும் மனைவி மூலமா வருமானம் கூடும் நீங்க ஆணா இருந்தா மனைவி மூலமாவும் பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவும் வருமானம் அதிகரிக்கும் கணவன் மனைவிக்குள்ள அன்பு பாண்டிங் அதிகரிக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல இருக்காரு இல்லையா அப்போ தன வருமானம் பண வருமானம்ங்கிறது உங்களுடைய சுய முயற்சியினால இருக்கும் முயற்சி செஞ்சு சம்பாதிப்பீங்க உங்க முயற்சிகளுக்கு நல்ல வெற்றியும் கிடைக்கும் சகோதர வகையில் ஆதரவு பெருகும் கமிஷன் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் வட்டிக்கு மாதிரி பினான்ஸ் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு நல்ல வருமானம் முன்னேற்றம் இருக்கும் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கும் உறவினர்களை இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய அக்கறையோட பார்த்துப்பீங்க உறவினர்களின் வருகை அதிகரிக்கும் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு உங்க வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உறவினர்களோட இணைந்து எங்கேயாவது வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும் வேலை இல்லாத மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல புதுசா வேலை கிடைக்கும் ஏற்கனவே வேலை வேலை பார்த்துட்டு இருக்கவங்களும் நிச்சயம் இந்த உங்க வருமானமும் பெருகும் நல்ல வேலையும் கிடைக்கும் அஷ்டமாதிபதியா இருந்து தனஸ்தானத்துல சுக்கரன் இருக்கக்கூடிய அமைப்பு வருமானத்தை அதிகப்படுத்தும் குறிப்பா நிறைய மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் இருக்கும் குடும்பத்துல வளர்ச்சி இருக்கும் வெளி வெளிநாட்டு வருமானம் பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா வெளிநாட்டுக்கு போகணும் அங்க போய் வேலை பார்க்கணும் அங்க போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம் நிச்சயம் வெளிநாட்டு யோகம் பிரமாதமா இருக்கு ஆனாலுமே இந்த சுக்கரனால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளும் இருக்கும் என்ன காரணம்னா அஷ்டமாதிபதியா இருந்து தனஸ்தானத்துல இருக்கிறதுனால தன வருமானத்துல கொஞ்சம் தொந்தரவையும் இந்த சுக்கரன் உங்களுக்கு கொடுப்பார் வாக்குஸ்தானமும் இதுவே அப்போ உங்க வாக்குனால ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் சந்தேக சஞ்சரவுகள் உண்டாகலாம் சில நேரங்கள்ல நீங்க நல்லதான் நினைச்சு மத்தவங்களுக்கு ஏதாவது பேசினீங்கன்னா கூட அதை மத்தவங்க தப்பா புரிஞ்சுக்கலாம் அதனால உங்களுக்கு சில தொந்தரவுகள் இருக்கலாம் அதனால பேச்சில் நிதானம் தேவைப்படும் யோசிச்சு பேச பாருங்க எதிர்மறை பேசாதீங்க குடும்பஸ்தானம் இதுவே இல்லையா அப்போ அஷ்டமாதிபதி குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல கலகம் இருக்கலாம் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள விட்டு கொடுத்து செல்ல பாருங்க அந்நிய நபர்களுடைய குடும்பத்துல கலகம் உண்டாகலாம் அதனால தலையீட்ட உங்க குடும்ப விஷயத்துல அனுமதிக்காதீங்க நீங்களும் மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இன்னொன்னு பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா சுக்கரனை பார்க்கிறார் அதனால இந்த தனம் குடும்பம் வாக்கு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்து மீனராசி அன்பர்கள் மனசுல வச்சுக்கோங்க மாணவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல கொஞ்சம் ஆர்வம் குறையலாம் கல்வியில சில மாற்றங்கள் இருக்கலாம் ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு சாதக பாதகங்கள் இரண்டையும் கலந்த பலன்கள் தான் கொடுக்க தான் உண்மை இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்